மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மறைவை அடுத்து டாக்டர் நமது எம்.ஜி.ஆர் பத்திரிகை ஆசிரியர், நிர்வாக அலுவலர்கள், நிருபர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஊழியர்கள் அனைவரும் சின்னம்மாவை போயஸ் தோட்ட இல்லத்தில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மறைவை அடுத்து டாக்டர் நமது எம்.ஜி.ஆர் பத்திரிகை ஆசிரியர், நிர்வாக அலுவலர்கள், நிருபர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஊழியர்கள் அனைவரும் சின்னம்மாவை போயஸ் தோட்ட இல்லத்தில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் நமது எம்.ஜி.ஆர் பத்திரிகை ஆசிரியர் மற்றும் நிர்வாக அலுவலர்கள், செய்தி பிரிவு அலுவலர்கள் அனைவரும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
கண்விட்டு அழக அகலாத காவியமாய், காலத்தால் மறக்க முடியா ஓவியமாய் இங்கே வங்க கடலோரம் துயில் கொண்டிருக்கும் எங்கள் தங்க தாரகையாம், நாங்கள் அன்றாடம் வணங்குகிற குலதெய்வமாம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவில்லத்தில் டாக்டர் நமது எம்.ஜி.ஆர் நாளிதனுடைய சார்பாக இன்றைக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே வந்தோம். அம்மா அவர்கள் இங்கே உறங்கினாலும் அவர்கள் எங்களை அன்றாடம் வழிநடத்துகிறார் என்ற உணர்வோடு நூறாண்டு காலமானாலும் கழகம்தான் தமிழகத்தை ஆளும் என்கிற அம்மாவினுடைய லட்சியத்திற்கு, அந்த லட்சியத்தை சத்தியமாக உயிராக காப்போம்.